Covai P P G குழும நிறுவனத்தில் பள்ளிகளுக்கு இடையேயான விளையாட்டுப் போட்டிகள் இன்றும் நாளையும் நடக்கிறது. இதில் வாலிபால் போட்டியில் பதிமூன்று அணிகளும், த்ரோபால் போட்டியில் பதினைந்து அணிகளும் பங்கேற்றன. லீக் மற்றும் நாக் அவுட் முறையில் போட்டிகள் நடக்கின்றது. வாலிபால் முதல் போட்டியில் விவேகம் அணி இருபத்தைந்துக்கு பன்னிரண்டு, இருபத்தைந்துக்கு பதினைந்து என்ற புள்ளிகளில் ஸ்ரீ சக்தி அணியையும், கிக்கானி அணி இருபத்தைந்துக்கு இருபத்தி இரண்டு, இருபத்தைந்துக்கு பத்தொன்பது என்ற புள்ளிகளில் கீதாஞ்சலி அணியையும், பெர்க்ஸ் அணி இருபத்தைந்துக்கு பதினான்கு, இருபத்தைந்துக்கு பன்னிரண்டு என்ற புள்ளிகளில் கிக்கானி அணியையும் வென்றன. த்ரோபால் போட்டியில் பத்மாவதி அம்மாள் அணி பதினைந்துக்கு மூன்று, ஆறுக்கு பதினைந்து, பதினைந்துக்கு ஏழு என்ற புள்ளிகளில் ஜிஆர்டி பப்ளிக் பள்ளி அணியையும், ஹனி பஞ்ச் அணி பதினைந்துக்கு இரண்டு, பதினைந்துக்கு மூன்று என்ற புள்ளிகளில் புனித ஜோசப் அணியையும், ஸ்ரீ சக்தி அணி பதினாறுக்கு பதினான்கு, பதினைந்துக்கு பத்து என்ற புள்ளிகளில் கோவை பப்ளிக் அணியையும் வென்றன. அதேபோல் பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் அணி பதினைந்துக்கு இரண்டு, பதினைந்துக்கு ஏழு என்ற புள்ளிகளில் அல்கமி அணியையும், ஜிஆர்டி மெட்ரிக் அணி பதினைந்துக்கு ஏழு, பன்னிரண்டுக்கு பதினைந்து, பதினைந்துக்கு பதினொன்று என்ற புள்ளிகளில் கிக்கானி பள்ளி அணியையும், கீர்த்திமான் அணி பதினைந்துக்கு இரண்டு, பதினைந்துக்கு இரண்டு என்ற புள்ளிகளில் கீதாஞ்சலி மெட்ரிக் பள்ளி அணியையும் வென்றன. தொடர்ந்து போட்டிகள் நடக்கின்றன.